S N B property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா பொம்மக்கட்டமேடு, நாமக்கல் மாவட்டம், புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கங்க. ஒரு நாலாயிரத்தி ஐநூறு சதுரடி வடக்கு வாசப்படி விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு சதுரடி என்ன ரேட்டு அப்படிங்கிற டிஸ்கிரிப்ஷன் சொல்லியிருக்கேன். பக்கத்தில் பார்த்தா பெரிய பெரிய வீடும் கட்டிகிட்டு இருக்காங்க. எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. இது வாங்கி ரீசேலும் பண்ணலாம், அல்லது நீங்கள் சொந்தமாக குடியேறதுக்கு நல்ல இடங்க இந்த இடம். மொத்தம் நாலாயிரத்தி ஐநூறு சதுரடி வடக்கு வாசப்படி நடந்து போயிட்டுருக்கோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் மாதிரி கட்டிருக்காங்க வீடு. நடந்து போயிட்டுருக்கோம். நல்லா அகலமான வீதியில் இருக்குது. கூடிய விரைவில் இது காங்கிரீட் வீதி போட்டுருவாங்க இந்த இடம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்துங்க. இதுதாங்க அந்த இடம். பக்கத்தில் த்ரீ பேஸு இருக்குது. நீங்கள் வீடு கட்டுறது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடம் வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கட்டுமானம் நடந்துகிட்ருக்கு. நன்றி, வணக்கம்.